தேவனுக்கு மகிமை. ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 40, 41ஆம் வசனங்கள். பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதைக் கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். 24 மணி நேரத்தில் ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபித்தால்தான் சோதனைக்கு நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். கெத்செமனே தோட்டத்தில் பேதுருவும் யாக்கோப்பும் யோவானும் ஒரு மணி நேரம் ஜெபிக்க முடியாத இடத்திலே சோதனையிலே விழுந்தார்கள். 24 மணி நேரத்திலே ஒரு மணி நேரம் என்பது மிக குறைந்த நேரம். ஒரு மணி நேரமாவது, அதாவது அட்லீஸ்ட் 1 hour என்பது மிக குறைந்த மணி நேரம். எனவே பல மணி நேரம் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. ஜெப வேளை ஆகிய 9ஆம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள் என்று அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவின் சிலுவை மரண நேரத்திலே 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டார். இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார் என்று மத்தேயு 27ஆம் அதிகாரம் 45 முதல் 50 வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. 9ஆம் மணி நேரம் என்பது இயேசு ஜீவனை விட்ட நேரம். அது நமக்கு பிற்பகல் 3 மணி. வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையின் இடத்திற்கு சென்றாள் என்று யோவான் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதிக இருட்டு என்பது அதிகாலை 9ஆம் மணி நேரம். அது நமக்கு அதிகாலை 3 மணி. அது இயேசு உயிர்த்தெழுந்த நேரம். என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை என்று இயேசு மரியாளோடே சொல்லுகிறார். இயேசு உயிர்த்தெழுந்த உடனே மகதலேனா மரியாள் அதிகாலை 9ஆம் மணி நேரத்திலே இயேசுவை சந்தித்தார். இயேசு பிதாவினிடத்தில் போய் திரும்பி வந்த பின்பு சீஷர்களிடத்திலே என்னை தொட்டு பாருங்கள் என்று சொல்லுகிறார். இயேசு உயிரை விட்டதும் 9ஆம் மணி நேரம். இயேசு உயிர்த்தெழுந்ததும் 9ஆம் மணி நேரம். பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்கு சென்றதும் 9ஆம் மணி நேரம். இது ஜெபவேளை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கு பேதுருவும் யோவானும் பிறவி சப்பானியை குதித்து எழுந்து நின்று நடக்கச் செய்தார்கள். இது யூதர்களை அதிர்ச்சி அடைய செய்தது.
அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்திலே அன்னா காய்பா என்னும் பிரதான ஆசாரியர்களை ஆச்சரியத்துக்கு உட்படுத்தினது. அவர்களால் இந்த உண்மையை மறுக்க முடியவில்லை. அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் அவர்கள் அருகே நிற்கிறதை கண்டபடியால் எதிர்பேச அவர்களுக்கு இடமில்லாதிருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க வேண்டும் என்பது சோதனையில் நாம் விழுந்து விடாதபடி இருப்பதை காட்டும். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரம் என்பது கிறிஸ்தவத்தை எதிர்க்க முடியாத யூத மார்க்கத்தை போல நாம் கிரியை நடப்பிப்பதை காட்டும். இந்த ஜெபம் என்பது விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் ஸ்தோத்திரங்களோடும் இணைந்திருக்கிறது. 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களிலே எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஜெப ஊழியம் 4 காரணங்களுக்காக செய்யப்படுகிறது. ஒன்று, அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படியாக இந்த ஜெப ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று 1 தீமோத்தேயு 2 முதல் 2 வசனங்களிலே பவுல் சொல்லுகிறார். இரண்டாவது, சோதனைக்கு உட்படாதபடி நம்மை பாதுகாத்துக் கொள்ள ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று மத்தேயு 26:41 ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்றாவது, ஊழியங்கள் வல்லமையாக இருக்கும்படியாக நாம் ஜெபம் பண்ண வேண்டும் என்று எபேசியர் 6:18 பவுல் சொல்லுகிறார். நான்காவதாக, மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்பட எப்பொழுது ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று லூக்கா 21:36 ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே நாம் இந்த 9ஆம் மணி நேர ஜெப ஊழியம் என்ற சத்தியத்திற்கு ஒப்பு கொடுப்போம். ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்ற சத்தியத்திற்கு ஒப்பு கொடுப்போம். விண்ணப்பம், ஜெபம், வேண்டுதல், ஸ்தோத்திரம் என்ற சத்தியங்களுக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.